வணக்கம். என் பேர் ஐஸ்வர்யா பாலசுப்ரமணியன். இது என்னோட பையன் அஸ்வந்த் கிருஷ்ணா. இவனுக்கு இப்போ 9 வயசு ஆகுது. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு 3 வயசுல இவனுக்கு ஆட்டிசம் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். அது எப்படின்னா, அவனோட செகண்ட் சர்ஜரி அப்போ தான் அவனுக்கு ஒரு ரெண்டாவதா ஒரு சர்ஜரி ஆச்சு. அந்த சர்ஜரியில தான் ரொம்ப பெயின் டாலரன்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. அது அப்போ தெரிஞ்சது, சரி இப்படியெல்லாம் ஒரு குழந்தை இருக்காது அப்படின்னு தெரிஞ்சதுனால நாங்கள் வந்து 3 வயசுலேருந்து அவனுக்கு தெரப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து அவனுக்கு நான் தெரப்பி கொடுத்துருக்கேன். இப்போ அவனுக்கு 9 இயர்ஸ் ஆகுது. அப்ப நிறைய அவேர்னஸும் கிடையாது. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச தெரப்பி சென்டர் கூட்டு போய் சொல்லி கொடுத்தோம். நிறைய கத்துக்கிட்டேன். இவனால நான் நிறைய கத்துக்கிட்டேன். அப்படி நான் கத்துக்கிட்டதுல என்னன்னா, தெரப்பி சென்டர் தாண்டி இந்த குழந்தைக்கு நம்ம ஒரு அம்மாவா நான் நிறைய செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன். அப்புறம் இப்ப பாஸ்ட் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து விழுதுகள்லேருந்து கவர்மெண்ட் மூலமா வீட்டுக்கே வந்தாங்க. வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஒரு ஷாக் ஆக்சுவலா. என்னன்னா, கவர்மெண்ட் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இது நிறைய ஆர்கனைசேஷன் மூலமா இதை சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இதுக்கு ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஆனா நமக்கு டக்குன்னு வந்துட்டாங்களே என்ன அப்படின்னு ஒரு டவுட்டு. நான் அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேன், இல்ல மேம் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க இப்ப விழுதுகள்னு சொல்லி occupational therapy, vision therapy, behaviour therapy, psychology இது எல்லாமே நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, வீட்டுக்கே வந்து சொல்லி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு உடனே நாங்க ஓகே சொல்லிட்டேன். இங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. என்னன்னா இங்க எல்லாமே இருந்துச்சு. அதை தாண்டி இங்க வந்து நாங்க பாக்குற ஓட்டியா இருக்கட்டும், ஸ்பெஷல் எஜுகேஷனா இருக்கட்டும், எல்லாமே அவங்க வந்து அவங்க குழந்தைய ஹேண்டில் பண்றதே கொஞ்சம் வேற விதமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அவன் போக்குல போய் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு மிரட்டல. அவனுக்கும் இந்த அட்மாஸ்பியர் புதுசா இருக்கிறதுனால ரொம்பவே என்ஜாய் பண்ணி இங்க அவங்கள்ட்ட இருந்து நிறைய கத்துக்க ஆரம்பிச்சான். எனக்கு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வந்து இந்த பசங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு இவ்வளவு நாள் நான் என்ன சொல்லி கொடுத்தோம் அப்படிங்கறதெல்லாமும் தெரியும். பாஸ்ட் ஒரு 2 months 3 months நாங்க வரோம். இங்க வந்ததுல நிறைய சேஞ்சஸ் என்னன்னா, அவன் மத்தவங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணுங்கிறதெல்லாம் எனக்கு என் பையன் கத்துக்கிட்டான் அப்படின்னு தோணுது. எனக்கு கவர்மெண்ட் இது ஸ்டெப் எடுத்திருக்கிறது ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா மத்த எல்லா டிசேபிலிட்டியும் தாண்டி ஒரு ஆர்டிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் உள்ள ஒரு ADHDன்னு சொல்லுவாங்க, AHD, இந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு.